குட்டி சோரை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேருன்னு எழுதினார்ல, அந்த மாதிரி ஒரு லிரிக்கா இருக்கு.
அதில்
நான் அரசியலுக்கு வந்துட்டீங்க, இனிமே வந்து அடிக்கிற ஒவ்வொரு அடியும் அதிரடியா இருக்கும். பூசி மெழுகுனா மாதிரி வார்த்தைகள்லாம் போடவே கூடாது. பாட்டு வந்து இன்னும் கூட பெட்டரா எழுதிருக்கலாம். ஏன்னா ஒரு டவுட்ஃபுல் பாட்டாவே இருக்கு. நீங்க விவேகா மாதிரி ஒருத்தர்ட்ட கொடுத்தீங்கன்னா பட்டையை கிளப்பி வைப்பார். சொல்ல வந்த கருத்தை இப்போ நீங்க அரசியலுக்குள்ள அடி எடுத்து வச்சுட்டீங்க, ஒரு ஒரு வரியும் நான் என்ன பண்ண போறேன், என்னுடைய கொள்கை எப்படி, என்னுடைய மூவ் எப்படி இருக்கும், அந்த மாதிரியே இருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். மூணாவது இந்த டியூன், அது வந்து யுவன் சங்கர் ராஜா ஒருவேளை நிறுத்து போயிட்டாரா அல்லது இனி வர்ற பாடல்கள் நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல. நீங்கள் அனிருத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த துள்ளலும் துடிப்பும் இந்த பாட்டில் மிஸ்.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
GOAT படத்துடைய பாடல்லாம் வந்தது, அது படத்துடைய பாடலா இல்லை ஒரு கட்சியுடைய பாடலா அப்படிங்கிற மாதிரி பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா அப்படின்னு தொடங்கிட்டாங்க. ரெண்டு பார்ட்டியையும் மீன் பண்ணி எழுதியிருக்காங்க. இந்த பாட்டு எந்த அளவுக்கு வரவேற்கப்பட்டதா நீங்க நினைக்கிறீங்க? பாட்டு எப்படி சார் இருக்கு?
பாட்டு வந்து இன்னும் கூட பெட்டராக எழுதிருக்கலாம். ஏன்னா ஒரு டவுட்ஃபுல் பாட்டாகவே இருக்குது. கேம்பைன் ஷாம்பைன் அப்படி மாதிரி குழப்பலாம் இருக்குது. வார்த்தைகள் அழகுக்காக போட்டிருக்காங்க. பட் ஜெயிலர் படத்தில் வந்து ரஜினி ரசிகர் ஒரு பாட்டு எழுதினார்ல, அது இல்லை.
டைகர் கா ஹுக்கும் அல
குட்டி சோரை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேருன்னு எழுதினார்ல, அந்த மாதிரி ஒரு லிரிக்காக இருக்கணும்.
அதில்
ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டீங்க, இனிமே வந்து அடிக்கிற ஒவ்வொரு அடியும் அதிரடியாக இருக்கும் இல்லையா? அதை விட்டுட்டு பூசி மெழுகுனா மாதிரி வார்த்தைகள்லாம் போடவே கூடாது. மதன் கார்கியை விட்டு காதல் பாடல்களை நீங்கள் எழுத வைக்கலாம். இந்த மாதிரி பாடல்களை எழுதுறதுக்குன்னு சில கேட்டகரிலாம் இங்கே இருக்காங்க. நீங்கள் விவேகா மாதிரி ஒருத்தர்ட்ட கொடுத்தீங்கன்னா பட்டையை கிளப்பி வைப்பார். ஸோ அந்த மாதிரி பாட்டு எழுதாமல் போயிட்டாங்களேங்கிறது ஒரு பக்கம். சொல்ல வந்த கருத்தை இப்போ நீங்கள் அரசியலுக்குள்ளே அடி எடுத்து வச்சிட்டீங்க, ஒரு ஒரு வரியும் நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய கொள்கை எப்படி, என்னுடைய மூவ் எப்படி இருக்கும், அந்த மாதிரியே இருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ரெண்டாவது. மூணாவது இந்த டியூன், அது வந்து யுவன் சங்கர் ராஜா ஒருவேளை நிறுத்து போயிட்டாரா அல்லது இனி வர்ற பாடல்கள் நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா நீங்கள் அனிருத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அந்த துள்ளலும் துடிப்பும் இந்த பாட்டில் மிஸ்ஸிங், அது நல்லாவே கண்கூடாக தெரியுது. ஸோ எல்லாத்தையும் மீறி விஜய் ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் என்னன்னா நம்முடைய ரசிகர்களுக்கான ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம்னு நினச்சி செய்கிறாரு. நம்மளை மாதிரி பொதுவாக இருக்கிறவர்களுக்கு பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். பட் எல்லாத்தையும் தாண்டி அவருடைய ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கு, வேகமாக போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
சார், இருப்பினும் விஜய் அவர்களுடைய குரல் ஒன்று இருக்கு, அவருடைய அந்த நடனம் இத்தனை வயதுல என்னவா ஆடுறாரு உங்களுக்கு தெரியும். இது ரெண்டையும் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி காட்டுற மாதிரியான ஒரு மியூசிக் இல்லையோ? அப்ப அந்த இடத்துல தான் அனிருத்தை மிஸ் பண்றாங்களா எல்லாரும்?
கண்டிப்பாக அதுதான். இப்போ யுவன் வந்து அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நாம் இன்னும் சரியாக செய்யணும்னு அவர் நினச்சிருக்கணும். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான். ஏன்னா அவர் துபாயில் இருக்கிறாரு, இங்கே வந்து தங்கச்சிக்கு ஒரு பக்கம் உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி அந்த காலகட்டம் தான்.
ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு இடத்துல உட்கார முடியாத ஒரு சூழலாக கூட இருந்திருக்கலாம். நம்ம அதை குறை சொல்வதற்கு இல்லை. பட் ஓவராலாக பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு கருத்து இப்படி வருது. நமக்கு மட்டுமல்ல, ஒரு 60-70% பேர் இதே கருத்தோடு தான் இருக்காங்க. நான் பேசினேன், நான் ஒரு 10 பேர்கிட்ட பேசியிருப்பேன்னா 10 பேரும் ஒரே கருத்தை தான் சொல்கிறாங்க.
ஆனால் எது எப்படியோ பாட்டு வந்து ஒரு 32 மில்லியனை தாண்டி போயிட்டு
கவுண்டிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ஈஸியான விஷயங்க. அது ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக மாறிடுச்சு இன்னைக்கு.
அது விஜய் சாரோட ஒரு பாட்டுக்கு படத்துக்கு
இல்லை அவருக்கு பார்க்குறாங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அது ஒரு ப்ரெஸ்டீஜ். அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இன்னைக்கு அது இத்தனை லட்சம் போயிருக்கணும், இத்தனை கோடி போயிருக்கணுங்கிறது அவங்க கணக்காக இருக்கு. அப்போ அந்த கோடிகளுக்கான வேலைகளை அவங்க துவங்கியிருப்பாங்க. எல்லாரும் செய்யறது தானே அது. ஸோ அதனால ஒருவேளை அப்படி கூட நடந்திருப்பதற்கு வாய்ப்பு.
முதல் பாடல் ரீச்சாக இருக்குது. அது ஒருவேளை ரசிகர்கள் அதை திருப்திப்படுத்தணும்னா அடுத்தடுத்த பாடல்கள் வரும், பிஜிஎம் வரும், அதில் யுவன் சரி செஞ்சிருவாரு அப்படிங்கிறத நம்பலாம் சார். எனிவேஸ் அடுத்து அதே நேரத்தில் விஜயோடைய அடுத்த படங்கள் குறித்து மறுபடியும் கேள்விகள் எழ ஆரம்பிச்சிச்சு சார். 69வது படத்துடைய ப்ரொடியூசர் யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் இப்போ சொல்ல மாட்டேன்.
ம் ம்
ஐ மீன் இயக்குனர் யாருன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கல்பாத்தி ஏதோ பேசியிருக்காங்க. அது யாரு யாரு யாருங்கிற மாதிரி போயிட்டு இருக்கேன் சார். யாரு தான் டேரக்டர்
ஹெச் வினோத்துங்கிறது உறுதியாயிடுச்சு. அதுல வந்து ஆக்சிலேஷனே இல்லை, கன்ஃபார்மாக ஹெச் வினோத் தான். தயாரிப்பாளர் யாரு அப்படிங்கிறதுல தான் ஒரு சின்ன குழப்பம் வந்து வந்துருச்சு. ஏன்னா அந்த ட்ரிபிள் ஆர் ப்ரொடியூசர் தானையாவை அவர் அனுப்பிச்சிட்டாரு, வேண்டாங்க நாங்கள் பார்த்துக்கிறோம் நீங்கள் கிளம்புங்கன்ட்டார். அது காரணம் என்னன்னா விஜய் நாலேஜ் இல்லாமல் அவங்க பிஸ்னஸ் பண்ணது தான். ஏன்னா இப்போ படமே இன்னும் துவங்கல, அதுக்குள்ளே வந்து பிஸ்னஸ் போயிட்டாங்களேங்கிற கோபம் அவருக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து இல்லை சார் நாங்கள் பார்த்துக்கிறோம் நீங்கள் கிளம்புங்கன்னு அனுப்பிச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் யார் இவர் விஜய் வந்து ஒரு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி நம்ம டேட் இருக்கு பண்ணுங்கன்னா, இப்போ சௌத்ரியே ரொம்ப காலமாக அவர் தேடிட்டு இருக்கிறாரு, சார் டேட்டு கொடுங்க டேட்டு கொடுங்கன்னு.
கேட்டுட்டு
இன்னொரு பக்கம் முரளி ராமசாமி, ராமநாராயணுடைய மகன், தயாரிப்பாளர் சங்க தலைவர், அவர் நீண்ட காலமாகவே கேட்டுட்டு இருக்கார். மெர்சல் வந்து படம் ஹிட்டு தான், பெரிய வசூல். ஆனால் அவருக்கு சில கடன்கள் இருந்து இல்லையா, முந்தைய கடன்கள், அதில் வந்து இந்த வசூலை கழிச்சு விட்டாங்க. அப்போ அவர் வந்து மெர்சல் லாபம் கொடுத்து அவரால் ஒரு மாதிரி உற்சாகமாக இருக்க முடியல. அப்போ அந்த காலத்துலேருந்தே அவர் கேட்டுட்டு இருக்காரு, சார் எனக்கு மீண்டும் ஒரு டேட்டு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு டேட்டு கொடுக்கலாம். அப்போ அவர் நினைச்சாருன்னா யாரெல்லாம் அவர் லிஸ்ட்டில் அவரை தேடிட்டு இருக்காங்களோ, அவரை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஆனால் அவர் என்னன்னா இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக அதை ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறார். ஏன்னா இப்போ ஒருவேளை நாளைக்கு முரளி ராமசாமிகிட்ட கொடுத்து அவருக்கு இருக்கிற மீண்டும் பழைய சிக்கல்களை இதுக்குள்ளே கொண்டாந்து வச்சு இந்த கடைசி நேரத்தில் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா படம்ங்கிறது சுமூத்தாக ரிலீஸ் ஆகணும். இன்னொன்று, விஜய் 69 படம் ரிலீஸ் ஆகும்போது அவர் அரசியலில் சூடான இடத்துல இருப்பார். அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக வந்து ஏதாவது குடைச்சல் கொடுக்கும், நான் சொல்றது கேட்கலன்னா இது நடக்கும்னு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அப்போ அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய இடத்துல ஒருத்தர் இருக்கணும். ஸோ அப்படிலாம் ஒரு கணக்கு ஒன்று போட்டு தான் தயாரிப்பாளர் யாருங்கிற இடத்துக்கு வருவார்.
அது நம்மளே இருந்துட்டு போயிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா நிச்சயமா லலித்தும் ஜெகதீஷும் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே அவருடைய நிழல் தானே. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அவங்க செய்ய போறாங்க. கிட்டத்தட்ட அவருடைய பினாமிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரையுமே. ஸோ அதனால வந்து அநேகமா என்னுடைய யூகத்தின்படி ஒரு 99% லலித் தான், லலித் அண்ட் ஜெகதீஷ்.
ஏன்னா இப்ப இயக்குனருக்கான தேடல் அப்படிங்கிறத தாண்டி யார் ப்ரொடியூசருக்குனே ஒரு பெரிய தேடல் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா
இது தேடல் கிடையாதுங்க, சாய்ஸ் தான்.
அது இல்லாம சார் இப்ப விஜயோட சேலரி அப்படிங்கிறது இப்ப இந்த படத்துக்கு 200 கோடி வாங்கினாங்க, அடுத்த படத்துக்கு கண்டிப்பா 250 கோடின்னு பேசிட்டு இருக்கும் போது அதை கொடுக்குற அளவுக்கான ப்ரொடியூசராகவும் இருக்கணும்.
இல்லைங்க, அவரே பண்றாருன்னா எடுத்துக்கிறது தானே, ஏன் கொடுக்கணும்? இப்போ படத்தை வந்து விஜய் பண்ண போறாரு, லலித் பண்ண போறாரு, ஜெகதீஷ் பண்ண போறாருன்னா ஃபைனான்ஸ் கொடுக்கறதுக்கு 100 பேர் வந்து ரெடியாக இருக்க போறாங்க. வாங்கிட்டு படத்தை பண்ண போறீங்க, அடுத்த நாளே பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மொத்த ஏரியா விற்று போகும். அதனால வந்து நீங்கள் பாக்கெட்டில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தானே உங்கள் பணத்தை. 250 கோடி என்ன இன்னும் கூட சேர்த்து வச்சுக்க வேண்டியது தானே. ஸோ அதனால அந்த இடத்துல விஜயை பொறுத்தளவுக்கு அந்த இடத்துல அவர் இல்லை, அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டார். பூஜை போட்டால் அன்னைக்கு மறுநாளே விற்று போகிறோங்கிற அளவுக்கு தான் அவருடைய படங்கள் இருக்கு. அதனால அந்த கவலையே வேண்டாம்.
இது எப்படி இந்த பாட்டு ஒன்று வந்துச்சு இல்லையா சார், கோட் படத்தில், அந்த பாட்டில் இருக்கிற வரிகள் டேரெக்டாகவே அரசியல் பேசினார், கேம்பெயின் மைக் எல்லாமே சொன்னார் சார். இருப்பினும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதில் ஒரு சில வார்த்தைகள், மைக்கேல் ஜாக்சன்னா மூன் வாக்கு, அப்புறம் கீழே டான் வாக்கு, மாற்ற வேணும்னா கோ வாக்கு அப்படின்னு, இந்த கோ வாக் அந்த நடைப்பயணம்ங்கிறது அவர் வந்து டைரக்டா அரசியல் பேசுறாரு அப்படிங்கும்போது இன்னைக்கு தேர்தல் வருது, தேர்தலின் பொழுது நடைபயணம் மேற்கொண்டவர்கள் யார் என்று தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தை இந்த நேரத்தை தேவையா, அல்லது விஜய் அவர்கள் நடைபயணம் மேற்கொள்ள போகிறாரா அப்படிங்கிற ஒரு சின்ன அரசியல் புரசலா செய்தி போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு பாடல்ங்கிறது வந்து பல்வேறு சுச்சுவேஷனில் உருவாகிறது. இசையமைப்பாளர் உட்காந்துருப்பாரு, அந்த இசைக்குள்ளே அந்த வரிகள் வந்து உட்காரணும். அந்த மெட்டுக்குள்ளே. ஒருவேளை இந்த மெட்டுக்குள்ளே உட்காரலன்னா வேற வரி கொடுங்கம்பாங்க. இது பாடலாசிரியருக்கும் இசையமைப்பாளருக்குமான பஞ்சாயத்து. இதில் விஜய் எங்க நடுவில் வந்தார்? இது உள்ள அந்த டீகோட் பண்ணுறேன்ட்டு முன்னெல்லாம் படத்தை பார்த்து டீகோட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ வரிக்கு வரி பண்ணாருன்னா எப்படி வாழ முடியும்னு சொல்லுங்க.
அரசியல் பேசியிருக்காங்களே சார், அது.
அதெல்லாம் கிடையாது. இதையும் அதையும் நம்ம முடிச்சு போட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே யதார்த்தமாக நடக்கிற விஷயங்கள் தான். நம்ம தூக்கி போட்டு இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும்.